பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகள்ல இந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, இது இந்த பூஜை முறைகள்லாம் செய்யுங்க அப்படின்னு நம்ம ஆதி காலத்துலேருந்தே எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம அதை தான் பின்பற்றிட்டு இருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் வீடு துடைக்காதீங்க வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள்ல தொடச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இப்போ சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் அன்னைக்கு பூ இதெல்லாம் வாங்கி கொடுங்க, வெத்தலை பாக்கு வச்சு கொடுங்க, நல்ல விஷயங்களும் சொல்லிட்டு. ஒரு சில பேர் வந்து ஏன் செய்யக்கூடாது, ஏன் அன்னைக்கு துடைக்கக்கூடாது, ஏன் பெருக்கக்கூடாது, ஏன் ஒட்டடை அடிக்கக்கூடாது, இந்த ஏன் ஏன்ற கொஸ்டின் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
ஆமா, ஆமா.
ஆக்சுவலா எதனால மேம் இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள்ல இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி வச்சாங்க? அதோட உண்மையை நீங்க சொன்னீங்க, இதுதாம்மா அதுக்கு அர்த்தம்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்களுக்கு அது உபயோகமா இருக்கும், அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை பின்பற்றுவாங்க.
ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன்லேயே கல்யாண பொண்ணு தலைவிரிச்சு போட்டுக்கிட்டு தான் பாட்டியே பலார்னு ஒன்று வந்து வைப்பாங்க. இப்போல்லாம் பசங்களை அடிக்கிறதோ இல்லை பசங்களை திட்டுறதோ இல்லை பசங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் உடனே டிப்ரெஷன் வந்துடுது, இல்லைன்னா சூசைட் கமிட் பண்ணிக்கிறாங்க. இந்த விளக்குமாறுக்கே நான் வந்து இந்த ஆன்மீக பரிகாரத்தில் ஒரு பதிவு வந்து நான் தனியாக போடணும்னு இருக்கேன். விளக்குமாறையே நம்ம என்ன செவ்வாய் அந்த வெள்ளி அப்படிங்கிற ரெண்டு நாளுமே ஒரு வீட்டில் வந்து ஒரு எல்லாருமே சந்தோஷமா, அப்பெல்லாம் கூட்டு குடும்பம் தானே, இப்போதானே நியூக்ளியர் ஃபேமிலி வந்திருக்கு.
சொல்லுவோம் அது ஒரு
ஒரு ஒட்டடை அடித்தா
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் மேம், இப்போ பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகள்ல இந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, இது இந்த பூஜை முறைகள்லாம் செய்யுங்க அப்படின்னு நம்ம ஆதி காலத்துலேருந்தே எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம அதை தான் பின்பற்றிட்டு இருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் வீடு துடைக்காதீங்க வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள்ல தொடச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இப்போ சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் அன்னைக்கு பூ இதெல்லாம் வாங்கி கொடுங்க, வெத்தலை பாக்கு வச்சு கொடுங்க, நல்ல விஷயங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சில பேர் வந்து ஏன் செய்யக்கூடாது, ஏன் அன்னைக்கு துடைக்கக்கூடாது, ஏன் பெருக்கக்கூடாது, ஏன் ஒட்டடை அடிக்கக்கூடாது, இந்த ஏன் ஏன்ற கொஸ்டின் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆக்சுவலா எதனால மேம் இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள்ல இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி வச்சாங்க? அதோட உண்மையை நீங்க சொன்னீங்க, இதுதாம்மா அதுக்கு அர்த்தம்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்களுக்கு அது உபயோகமா இருக்கும், அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை பின்பற்றுவாங்க.
ஓகே, நல்ல கொஸ்டின் ஸ்ரீவித்யா. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன்லேயே கல்யாண பொண்ணு தலைவிரிச்சு போட்டுக்கிட்டு தான் இருக்குது.
ஜென்ரலாக என்ன சொல்லுவோம், பெண்கள் வந்து தலையை விரித்து போடக்கூடாது, கூந்தல் அலைந்தால் குடி அலையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்மளுடைய பாட்டி காலத்தில், இப்போ நாங்கள்லாம் வீட்டிலையே பண்ண முடியாது, எங்கள் பாட்டியே பலார்னு ஒன்று வந்து வைப்பாங்க. இப்போல்லாம் பசங்களை அடிக்கிறதோ இல்லை பசங்களை திட்டுறதோ இல்லை பசங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் உடனே டிப்ரெஷன் வந்துடுது, இல்லைன்னா சூசைட் கமிட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜெனரேஷன் எப்படின்னா எந்த விஷயத்தையுமே பெற்றோர்களே சொல்ல பயப்படுற அளவுக்கு இன்றைக்கி சமுதாயம் வந்து அப்படி தான் இருக்குது. எ எதனால் அதெல்லாம் சொன்னாங்கன்னா அதுக்கெல்லாம் காரணங்கள் இருந்தது. ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு பெண் அழுதாலோ இல்லை தலையை விரித்து போட்டிருந்தாலோ இல்லை வந்து செய்யக்கூடாத விஷயங்கள், இப்போ அவங்க சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமையில ஒட்டடை அடிக்காத, இந்த இதை விளக்குமாறு வந்து புதுசாக வாங்க மாட்டாங்க. ஸோ இந்த விளக்குமாறுக்கே நான் வந்து இந்த ஆன்மீக பரிகாரத்தில் ஒரு பதிவு வந்து நான் தனியாக போடணும்னு இருக்கேன். விளக்குமாறையே நம்ம என்ன சொல்லுவோம், அது ஒரு மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. அது வந்து செவ்வாய்க்கிழமையிலையும் வெள்ளிக்கிழமையிலையும் கடையில் வந்து நம்ம வாங்கிட்டு வரக்கூடாது. அதே மாதிரி ஒரு ஒரு விளக்குமாறு ரொம்ப தேஞ்சு போயிடுச்சு, அதை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை குப்பையில் கொண்டு போய் போடக்கூடாது, நம்ம அதை டிஸ்போஸ் பண்ணுறது கூட அந்த ரெண்டு நாளில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் எங்கள் காலத்தில் நாங்கள் வந்து பெரியவங்க சொன்னாங்கன்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிட்டோம். ஏன் நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு நாங்கள்லாம் கேட்கல. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அதற்கு விளக்கம் கேட்குறாங்க. கேட்குறது நல்லது தான், அப்போ தான் நம்மளும் அது ஏன் அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். இப்போ செவ்வாய் வெள்ளி இந்த ரெண்டு நாளுமே பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் உள்ள நாள் தான் இது ரெண்டுமே. ஸோ ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இதில் சேர்ந்தது தான். செவ்வாய் வந்து நம்ம கூட பிறந்த உறவின் முறைகளுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான நாள். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இப்படி இந்த உறவுகள் எல்லாம் பலப்பட்டு இருக்கணும் அப்படிங்கிறது செவ்வாய். சுக்கிரன் என்ன அப்படின்னா கணவன் மனைவி. ஸோ இந்த ரெண்டு நாட்களுமே வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளுக்காக சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான நாட்கள். செவ்வாய்க்கிழமையில நீங்கள் வந்து ஒட்டடை அடிக்காதீங்க அப்படிங்கும் பொழுது இந்த ஒட்டடைக்கும் கிழமைக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் செவ்வாய் அந்த வெள்ளி அப்படிங்கிற ரெண்டு நாளுமே ஒரு வீட்டில் வந்து ஒரு எல்லாருமே சந்தோஷமாக, அப்போல்லாம் கூட்டு குடும்பம் தானே, இப்போ தானே நியூக்ளியர் ஃபேமிலி வந்திருக்கு. ஒரு ஒட்டடை அடித்தா உடன் பிறந்தவர்களுக்கு ஆகாது. வெள்ளிக்கிழமையில நீ வந்து குப்பை கூளம் இது எல்லாத்தையும் வந்து நீ எடுக்கிறச்சு அது கணவனுக்கோ மனைவிக்கோ அந்த உறவை வந்து பாதிக்கும். ஸோ இது வந்து எனர்ஜி சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லலாம் சயின்டிஃபிக்காக, இல்லை வாஸ்து சம்மந்தப்பட்ட டிப்ஸுன்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி தான் நமக்கு தான் நிறைய டெர்மினாலஜிஸ் எல்லாம் வந்துருச்சே. அந்த காலத்தில் என்ன சொன்னாங்க, ஒரு செவ்வாய் வெள்ளி ஒட்டடை அடிக்காத அப்படின்னாங்க. ஸோ ஒரு வீட்டில் ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கும் பொழுது அந்த குடும்பம் கலைந்து விடும்.
செவ்வாய்ங்கிறது சகோதரத்துக்கான சகோதரஸ்தானம்னு சொல்கிறது, சகோதரனுக்கான சகோதரிகளுக்கான ஒரு நாள். அப்போது அன்றைய நாளில் அந்த எப்பவும் ஒட்டடை எங்கே இருக்கும்? விட்டத்தில் இருக்கும், ஜன்னலில் இருக்கும். இது எல்லாத்தையும் நம்ம கூட்டி எடுத்து அதை எல்லாத்தையும் நம்ம வந்து பண்ணுறோம். அப்போது உறவின் முறைகள் உறவின் முறைகளில் வந்து நமக்கு பாதிப்புகள் வரலாம். அண்ட் ரெண்டாவது வந்து எல்லாமே ஒரு கார்னரில் தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டடை எல்லாமே ஒரு கார்னரில் போய் சேர்ந்துருக்கும். ஸோ அந்த கார்னரில் வந்து சில எனர்ஜிஸ் எல்லாம் இருக்கும் பொழுது செவ்வாய் வெள்ளி வந்து நம்ம முக்கியமான பூஜைகள் எல்லாம் பண்ணுவோம். இந்த அம்பாள் உபாசகம் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அம்மன் பூஜைகள் செய்கிறதோ மகாலட்சுமி பூஜை பண்ணுறதோ இதெல்லாம் வந்து தெய்வத்திற்கு உகந்த நாட்கள்னு சொல்லும் பொழுது அது செவ்வாய் வெள்ளியை தான் நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு நாட்களில் நம்ம ஒட்டடையும் அடிச்சுக்கிட்டு அப்போல்லாம் எல்லாம் பெரிய பெரிய வீடுகளாகவும் இருந்தது. இப் இப்போ தானே எல்லாம் நியூக்ளியர் ஃபேமிலி ஃப்ளாட்டு இதெல்லாம் இப்போ வந்தது தான். ஸோ அன்றைய நாட்களில் அவங்க சொன்னதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா சாணி போட்டு மெழுகி, இன்னைக்கு மாதிரி ஒரு கான்க்ரீட் பில்டிங்லாம் கிடையாது. ஒரு ஓலை போட்ட அந்த மாதிரியான ஒரு ரூஃப்ஸ் தான் இருந்தது, டேச்டு ரூஃப்ஸ் இருந்துச்சு. அதில் ஒரு ஒட்டடை அடிக்கிறதோ இல்லை செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே ஒட்டடை அடிக்கிறதோ, கரண்ட் இல்லாத அப்போல்லாம் வந்து உங்களுக்கு ராந்தல் விளக்கு தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு விளக்கு இருக்கும் பொழுது ஒரு ஒட்டடையெல்லாம் அடித்து ஆறு மணிக்கு மேலே பெருக்கிறதோ, இது இப்போ சாப்பிட்றோம் எதுலையாவது இந்த குப்பைகள்லாம் போயிடும். ஸோ அதற்கும் சில சயின்டிஃபிக் ரீசன்ஸும் இருந்தது, ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸும் இருந்தது. இருட்டில் வந்து ஒரு ஒட்டடை அடிக்கிறது, இருட்டில் வந்து பெருக்கிறதெல்லாம் கூடாது அப்படிங்கிறது. பட் இன்றைக்கி அந்த காலங்கள் எல்லாம் மாறிடுது. பட் ஸ்டில் நம்ம இன்றைக்கி எல்இடி லைட்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். பட் இன்றைக்கும் நம்ம செவ்வாய் வெள்ளியில் ஒட்டடை அடிக்கிறதே கிடையாது. உறவுகள் கெட்டு போயிடும் அப்படிங்கிறதுக்காக செவ்வாய் வெள்ளியில் ஒட்டடை அடிக்க மாட்டாங்க.
ரொம்ப சூப்பரா சொன்னீங்க மேம். இதுல எனக்கு ஒரு மிகப்பெரிய டவுட் மேம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக ஈரோடு போயிருந்தோம். அப்போ அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண அந்த அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் வந்து செருப்பு போடவே இல்லை.
ஆமாம்.
அன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை.
ஆ
ஏன் நீங்க ஸ்லிப்பர் போடாம வந்திருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்டதுக்கு, செவ்வாய்க்கிழமை செருப்பு போடக்கூடாதுன்னு ஒரு அஸ்ட்ராலஜர் சொன்னாங்க, அதனால நாங்க போடல அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்
இதை பத்தி உங்களோட கருத்து என்ன மேம்?
ஆமாம். ஐயோ, இது அபத்தம். அந்த தையல் மிஷின் மாதிரி தான். இப்போ நம்ம அன்னைக்கு பதிவிலேயே நம்ம சொல்லியிருப்போம்னு நான் நினைக்கிறேன்.
சொல்லியிருந்தோம். ம்.
எவ அதாவது செருப்பு போடுறது செருப்பு போடலை அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வீட்டுக்குள்ளேயே நம்ம செருப்பு போட்டுக்கிறோம். நீங்கள் வெளியில் செருப்பு போடுறதையே விட்டுருங்க, வீட்டுக்குள்ளேயே இன்றைக்கி நம்ம செருப்பு போட்டுட்டு தான் நடக்கிறோம். ஏன்னா சில பேருக்கு கால் ஆணி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரிவலம் போகும்பொழுதே நம்ம சாக்ஸ் போட்டுக்கலாம். எத்தனை இடங்கள்ல கிரிவலத்தில் வந்து நீங்கள் பார்க்கலாம், சாக்ஸ் வந்து விற்கிறாங்க. ஏன்னா கால் ஆணி இருக்கிறவங்களுக்கு அந்த சின்ன கல் மண் பட்டால் கூட அவங்களுக்கு வந்து அந்த இன்ஃபெக்ஷன் ஆகிடும். ஸோ சாக்ஸ் போட்டுட்டு தான் திருப்பதி மலை ஏறுறாங்க. கோவிலுங்களுக்குள்ளேயே டயபெட்டிஸ் பீப்புள் வந்து சாக்ஸ் போட்டுட்டு தான் வராங்க. அப்படி இருக்கக்கூடிய இன்னைக்கு காலத்தில் செவ்வாய்க்கிழமை செருப்பு போடக்கூடாது, வெள்ளிக்கிழமை வந்து தலை சீவக்கூடாது அப்படின்னா இதெல்லாம் என்ன ஒரு அபத்தமான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி அஸ்ட்ராலஜர்ஸ் இப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அண்ட் அது எனக்கு எந்த அஸ்ட்ராலஜர் அப்படிங்கிறதும் தெரியல. இன்னைக்கு அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது எப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு கேலி பொருள் மாதிரி ஆயிடுச்சு. என்ன வேணாலும் பேசலாம். இந்த சந்திராசிரமத்தில் ஒரு அஸ்ட்ராலஜர் சொன்னார் பாருங்க, ஐஸ்கிரீம் சாப்பிடுங்கன்னு, அந்த மாதிரி தான். ஸோ ஒரு மனிதனினுடைய ஒரு வீக்னஸை வந்து இது வந்து தவறாக பயன்படுத்துறது அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். நீ செருப்பு போடாமல் போனேன்னா உனக்கு நீ நினச்சது நடக்குங்கிறது. உழைக்கணும் ஃபஸ்ட்டு. நம்மளுடைய உழைப்பில் நம்மளுடைய தொழில் மேலே நமக்கு நம்பிக்கையும் அக்கறையும் உண்மையும் இருந்தால்தான் ஒரு மனிதனுக்கு உயர்வு என்பது இருக்கும். கடவுளும் அப்போ தான் உங்களுக்கும் அதுக்கான அனுகிரகத்தை கொடுக்கும். நான் செருப்பு போடாமல் செவ்வாய்க்கிழமை செருப்பு போடலை, இன்னைக்கு வந்து சஷ்டி நான் சாப்பிடாம இருக்கேன்னா, நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த ஹோல்டு பண்ணிக்கிட்டு இதை வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் தோற்றவர்கள் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு ஜோசியத்துறையை இதை வந்து நான் பத்து பேருக்கு சொல்லக்கூடிய ஒரு ஆசான், ஒரு குரு ஸ்தானத்தில் நான் இருந்து நிறைய விஷயங்கள் நான் சொல்கிறேன். நிறைய பதிவுகள் நம்ம ஆன்மீக பரிகாரத்திலே நம்ம போடுறோம். இது அத்தனையும் என்னால் நான் ஃபாலோ பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. சாஸ்திரங்களில் தெரிஞ்சது, சம்பிரதாயங்களில் தெரிஞ்சது, பெரியவங்கள்ட்ட சொல்லி நான் கேட்ட விஷயங்கள், நான் படித்த விஷயங்கள், என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லி இதெல்லாம் தான் நான் பகிர்றேன். இது அனைத்தையும் நான் வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னா அது நான் சொன்னேன்னா அது பொய். இது எல்லாம் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அது பொய். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணுறேன். அப்போது அந்த ஜோதிடர் சொன்னவங்க வந்து அவங்க செருப்பு போடாமல் செவ்வாய்க்கிழமையில ஒரு விஷயம் அவங்க பண்ணியிருப்பாங்களா இருக்கும், அது அவங்களுக்கு நடந்திருக்கலாம். அப்போ என்ன பண்ணுவாங்க, நீங்கள் செவ்வாய்க்கிழமையில செருப்பு போடாமல் இருங்க, அப்போ உங்களுக்கு நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஸோ அவங்களுக்கு நடந்த ஒரு விஷயத்தை அவர்கள் மற்றவர்களுக்கு இதை மாதிரியான விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கலாம். என்னுடைய யூகம்தான், அது அவங்க பண்ணாங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் எனக்கு சொந்தமாக வாழ்க்கையில் ஒரு அனுபவம் கிடைத்ததை நான் பகிர்றேன் அப்படின்னா அது உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, இல்லை உங்களுக்கு எதன் மேல் நம்பிக்கை இருக்குது, அதோட உங்கள் உழைப்பும் இருந்தால்தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம்.
சிறப்பு மேம். இந்த வெள்ளி செவ்வாய் டவுட்டே ஒரு பெரும் இதுவா இருந்தது.
ஆமாம், வெள்ளிக்கிழமையில க நான் நெயில்ஸ் கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அது
வெள்ளிக்கிழமையில தலைமுடி கட் பண்ணக்கூடாது. செவ்வாய்க்கிழமையிலையும் சொல்லுவாங்க. இதெல்லாம் மகாலட்சுமி ஐஸ்வர்யம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதனால இதெல்லாம் நம்மளுடைய பெரியவர்கள் நம்ம பாட்டிக்கு காலங்காலமாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஸோ இன்றைக்கும் அதை நம்ம ஃபாலோ பண்ணுறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். பட் என்ன மனசுக்கு வருத்தமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருமே தலை பின்னுறது இல்லை, எல்லாம் தலைவிரி கோலமாக தான் இருக்காங்க. ஸோ அது என்னைக்கு மாறும் அப்படிங்கிறதும் தெரில.
கண்டிப்பா மேம். இந்த பதிவை பார்க்குற மக்கள் வந்து கண்டிப்பா இதை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும் அப்படிங்கறதால தான் கேட்டேன். ஏன் அப்படின்ற கேள்வி வந்து இனிமே இருக்காது, இதுதான் காரணம் அப்படின்னு தெரியும்.
உறவுகள் தான் இப்போ எங்கே எல்லார் வீட்லேயும் ஒரு பிள்ளைங்க தான் இருக்குது. எங்கள் சித்தப்பா பசங்க, பெரியப்பா சித்தப்பா பெரியப்பா அத்தை மாமா உறவுகளே இப்போல்லாம் வந்து கிடையாது. ஃப்ரெண்டுங்களை தான் சொல்லிக்கிறாங்க. இதை பற்றியா உனக்கு மாமா வந்துட்டாங்க பற்றியா, பெரியம்மா வந்துட்டாங்க பற்றியா அப்படின்னு நண்பர்களுக்கு தான் உறவுகளை உறவின் முறையை கொடுக்குறோம். ஆனால் அது எத்தனை பேருடைய வாழ்க்கையை சீரழிக்குது தெரியுங்களா? நீங்கள் என்ன தான் நீங்கள் சொல்லுங்களேன், நம்மளுடைய நம்ம சொல்கிறோம், நம்மளுடைய கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், நம்ம சொந்தங்களாக இருக்கட்டும், பொறாமப்படுறாங்க, நமக்கே செய்வன செய்கிறாங்க, இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நண்பர்கள் மட்டும் எத்தனை பேர் நான் பார்த்துருக்கேங்க. எனக்கு வந்து கிளைண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை வெளி உலகத்தை நான் பார்க்க, நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை குடும்பங்கள் வந்து அழிந்து போயிருக்கு. அவங்க பொண்டாட்டியை கனெக்ட் பண்ணிடுறாங்க, இல்லைன்னா பிள்ளைகளை வந்து நாசம் பண்ணிடுறாங்க. ஒரு சித்தப்பா பெரியப்பா முறைகளை சொல்லியே உறவுகளை சொல்லியே சீரழிந்த குடும்பங்கள் நிறையா இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் என்ன நினப்பேன்னா, மற்றவர்களை நம்பாத வரைக்கும் இந்த நம்மளுடைய உறவுகள் அப்படிங்கிறது வேற. சண்டை போடுறோமோ அடிச்சுக்கிறோமோ பிடிச்சிக்கிறோமோ, உறவுகள் என்பது ரத்த சம்பந்தப்பட்டதில் நமக்கு இந்த அளவுக்கு கெடுக்க மாட்டாங்க. ஆனால் நண்பர்களை வெளியாட்களை நம்ம உறவுகள் சொல்லி விடும் பொழுது எத்தனை குடும்பங்கள் வீணாயிருக்கு.
கண்டிப்பா மேம். நிச்சயமா இந்த பதிவை பார்க்கும்போது மக்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு அருமையான விஷயமா சொன்னீங்க மேம். நன்றி.
நன்றி, வணக்கம்.